விக்ரமாதித்த கதை. கதை நாற்பத்தொன்று. இரு புறாக்கள் கதை. முற்காலத்தில் சிநேகிதர்கள் இவ்வாறிருந்தனர். ஆகையால் உன் மனதிலிருக்கும் விசாரத்தையும் பிராண சிநேகிதியான என்னிடம் தெரிவி என்று விக்கிரம பெண்ணை நோக்கி கேட்டாள் சண்பகவல்லி. தோழி, பூலோகத்தில் பெண்ணாகப் பிறந்தவர்கள் தாங்கள் வாழ ஒரு நாயகனை அடைவதல்லவோ நியதி? பேரழகும் யௌவனமும் உள்ள கன்னிகையான நீ தகுந்ததொரு நாயகனை வரிக்காவிட்டால் அரசனில்லாத நாடும் வேலியில்லாத பயிரும் போலாகிவிடுமன்றோ? கணவனோடு சுகித்திருக்கும் இளமையின் ஆனந்தங்களை என்னைப் போல நீயும் அனுபவித்தாலன்றோ எனக்கும் மகிழ்ச்சியாயிருக்கும். அப்படியிருக்க நீயோ ஆண் வாடையே ஆகாதென்று இருக்கிறாய். அதை நினைத்து நீ ஏன் இப்படி வருந்த வேண்டுமென்று எண்ணித்தான் நான் மிகவும் விசாரப்படுகிறேன் என்று விக்கிரமப் பெண் தெரிவித்தான். தோழி, அது ஒரு பெரிய கதை, உன்னிடம் சொல்லாமல் யாரிடம் சொல்லப் போகிறேன்? கேள் என்று சண்பகவல்லி அந்தக் கதையை சொல்ல ஆரம்பித்தாள். முற்காலத்தில் இளங்காவனம் என்றொரு வனம் இருந்தது. அதில் இளங்காவதி என்ற அம்மன் இருந்தாள். அம்மன் சன்னதி எதிரிலுள்ள மூங்கில் புதரில் சல்லியானென்றும் சல்லரி என்றும் தம்பதிகளான இரண்டு மாடப்புறாக்கள் இருந்தன. அவைகளுக்கு வெகு காலம் குஞ்சுகள் பிறக்காமலிருந்து கடைசியில் அப்பெண் புறா இரண்டு முட்டையிட்டுச் சென்றது. காற்றிலே ஒன்றோடொன்று அசைந்த போது மூங்கில்கள் உராய்ந்து தீப்பற்றிக் கொண்டது. அதிலே அப்புறாவின் முட்டைகளும் எரிந்து விட்டன. இதைக் கண்ட இரு புறாக்களும் புத்திர சோகமுற்று இரண்டு புறாக்களும் வாழ்வதால் பயனில்லை என்று தீயில் விழுவதாக சங்கற்பம் செய்து உயரப் பறந்து சென்று தீயிலே விழும்போது சல்லியன் என்னும் ஆண் புறா தீயில் விழாமல் பறந்து ஓடிவிட்டது. அதைக் கண்ட சல்லரி என்னும் பெண் புறா மனம் பொறாது பக்கத்து காளியம்மன் சன்னதியில் சென்று அம்மனிடம் தன் மனத்துயரை எடுத்துச் சொல்லி, தேவி, என் நாயகன் என்னை மோசம் செய்துவிட்டான். ஆகவே நான் தீயில் விழுந்து இறக்கப் போகிறேன். அடுத்த ஜன்மத்தில் ராஜனிடத்தில் நான் சண்பகப் பூவின் மணத்தோடு பிறக்கும்படி அருள் செய். தாயே, அடுத்த ஜன்மத்தில் நான் ஆண் வாடையே இன்றி இருக்கப் போகிறேன் என்று வேண்டிக் கொண்டது. இந்தக் கதைகளையெல்லாம் கட்டிலின் மேல் விதானத்தில் அணில் ரூபத்தில் ஒளிந்திருந்து கேட்டுக் கொண்டிருந்த பட்டியானவன் பொழுது புலரும் தருணத்தில் அங்கிருந்து கிளம்பி கானகம் சென்று சண்பகவல்லியின் பிதாவான விஜயநகர ராஜனிடம் வந்தான். ஆயிரம் பொன்னையும் அவனிடம் திருப்பிக் கொடுத்து அதற்கு அடையாளமாக வைத்திருந்த பாரியாளான விக்கிரமப் பெண்ணை அழைத்துக் கொண்டு வெளியே சென்றான். காட்டை அடைந்ததும் சல்லிய ராஜனின் ரூபத்திலிருந்து பட்டியும் விக்கிரம பெண்ணின் ரூபத்திலிருந்து விக்கிரமாதித்தனும் சுயரூபம் எடுத்துக் கொண்டார்கள்.
வாருமையா பட்டி காடாறு மாதம் முடியப் போகிறதே, அதற்குள் நான் சண்பகவல்லியை மணம் புரிந்து செல்ல வேண்டுமே, அதற்கு ஓர் உபாயம் சொல்லமையா என்று விக்ரமாதித்தன் கேட்கவே, இன்னும் எட்டு நாளில் அவளை உமக்கு மணம் முடித்து வைக்கிறேன் என்று கூறிய பட்டி அதற்கு ஓர் உபாயம் செய்தான். அவன் ஓர் யாவனப் பெண்ணாகவும் விக்ரமாதித்தன் கழைக்கூத்தாடியாகவும் உருமாறினார்கள். அரண்மனை செல்லும் கழைக்கூத்தாடிகளைக் கண்டு பட்டியாகிய யாவனப் பெண் அவர்களுடன் சென்றாள். அரண்மனையிலே விஜயநகர மன்னனுக்கு அவனுடைய குமாரி சண்பகவல்லிக்கும் அநேக விதமான வித்தைகளைக் காட்டி அவன் பட்டியாகிய அப்பெண்ணை அழைத்து கௌரவித்தான். அப்போது பட்டியாகிய பெண், அரசே, தங்கள் புகழ்ச்சி அனைத்தும் காட்டிலிருக்கு என் குரு நாதரை சேர்ந்தது என்றாள். அவர் ஏன் வரவில்லை என்று விஜயநகர மன்னன் கேட்டபோது அவருக்கு பெண் வாடையே ஆவதில்லை என்றாள் பட்டியாகிய கழை கூத்தாடி பெண். அவர் வித்தையை நாங்கள் கண்டு களிக்க முடியுமா என்றான் அரசன். நாளை காட்டிற்கு வாருங்கள், ஏற்பாடு செய்கிறேன் என்றாள் கழை கூத்தாடிப் பெண். அவ்வாறே அவள் மறுநாள் விஜயநகர மன்னனை அழைத்துக் கொண்டு காட்டிற்குச் சென்றாள். அவளுடைய குருநாதரின் அற்புதமான வித்தைகளைச் சண்பகவல்லியும் காண விரும்பியதால் ஒரு கூடாரம் அடித்து அதற்குள் சண்பகவல்லி மறைந்திருந்து பார்ப்பதென ஏற்பாடு செய்யப்பட்டிருந்து. அங்கு விக்ரமாதித்தனை பட்டியாகிய பெண் தன் குருநாதரான கழைக்கூத்தாடியின் வேஷத்தில் வரச் செய்தாள். குருநாதரின் அற்புதமான வித்தைகளை எல்லாம் கண்டு பிரமித்த விஜயநகர மன்னன், ஐயா கழைக்கூத்தாடி, நீங்கள் ஏன் பெண் வாடை கூடாதென்று விரதமிருக்கிறீர் என்று கேட்கவே அதற்கு விக்ரமாதித்தன் பட்டி சொல்லிக் கொடுத்தபடி சண்பகவல்லி சொன்ன அதே மாடப்புறா கதையைச் சொல்லி, பெண் புறா தீயில் விழாமல் மோசம் செய்ததால் ஆண் புறா இனி பெண்களையே நினைப்பதில்லை என்று சபதம் செய்து கொண்டது அந்த புறா நான்தான் என்றான். கூடாரத்தின் உள்ளே மறைவாக இருந்த அவனைக் கவனித்து வந்த சண்பகவல்லி சட்டென வெளிப்பட்டு, இல்லவே இல்லை, ஏ கூத்தாடி, நீ சொல்வது சுத்த பொய், ஆண் புறதான் மோசம் செய்தது என்று சொல்ல இருவருக்கும் பெரிய தர்ணம் உண்டாகி உண்டாகிவிட்டது. ஏ கூத்தாடி, நீ சொன்னதை நிரூபிக்க வேண்டும் என்று விக்ரமாதித்தனின் கையை பிடித்திழுக்க, நீதான் நிரூபிக்க வேண்டும் என்று அவள் முந்தானையே அவன் பிடித்திழுக்க கைகலப்பு ஏற்பட்டு பெரும் சண்டையாகிவிடும் போலிருந்தது. அதன் மீது விஜயரங்க ராஜன் அவர்களை சமாதானம் செய்வித்து, கொஞ்சம் பொறுங்கள், இரண்டு புறாக்களுமே மோசம் செய்திரா. ஆண் புறாவும் பெண் புறாவும் ஒருவருக்கொருவர் தெரியாமல் தீயில் விழுந்து உயிர் நீடித்திருக்கலாம். எப்படி இருந்த போதிலும் இருவரும் கற்பு நெறி தவறாமல் இருந்து வந்திருக்கிறீர்கள்.
ஆகவே நீங்கள் இருவரும் இந்த ஜன்மத்தில் திருமணம் செய்து கொண்டு மனமொத்து வாழுங்கள் என்றான். அதற்கு இருவரும் சம்மதிக்கவே சண்பகவல்லிக்கும் கழைக்கூத்தாடியின் ரூபத்தில் உள்ள விக்ரமாதித்தனுக்கு ஒரு நல்ல சுபமுகூர்த்தத்தில் திருமணம் நடந்தது. அப்போது காடாறு மாதம் முடிந்து விடவே கூத்தாடி பெண்ணுருவிலிருந்த பட்டி சுயரூபம் எடுத்துக்கொண்டு விக்ரமாதித்த மகாராஜனே, நம் உஜ்ஜயினி மாகாளி பட்டணத்திற்கு புறப்படுங்கள் என்று கூப்பிட்டான். அப்போதுதான் விஜயரங்க ராஜனுக்கு தன் மருமகன் உஜ்ஜயினி மன்னன் விக்ரமாதித்தன் என்பது தெரிந்தது. அவன் மேலும் மகிழ்ச்சி கொண்டவனாய் அநேக பரிசு வகைகளுடன் சண்பகவல்லியையும் உஜ்ஜயினி நகரம் அனுப்பி வைத்தான். இவ்வாறு கதை சொல்லி முடித்த மங்களகல்யாணி பதுரை, ஹே போஜராஜரே, எங்கள் விக்கிரமாதித்த பூபதியின் வல்லமையை கேட்டீரல்லவா? அது போன்ற வல்லமை உம்மிடம் இருந்தால் இந்த வினோத சிம்மாசனத்தில் ஏறி அமரும், இல்லையெனில் இறங்கிவிடும் என்றது. அப்போது சூரியன் அஸ்தமித்து விடவே போஜராஜன் அச்சிங்காசனப்படியை விட்டு கீழிறங்கி திரும்பிச் சென்றான். நன்றி, வணக்கம். கதை தொடரும்.